Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வேட்டையன் படத்தோடைய தெலுங்கானா தேட்ரிக்கல் ரைட்ஸை வந்து ஏஷியன் ஃபிலிம்ஸ் வாங்கியிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த ஏஷியன் ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 14 கோடி ரூபாய்க்கு இந்த படத்தை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸும் ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்கை பற்றி ஏற்கனவே அனிருத் அவர்கள் நேற்றுக்கே ட்வீட் போட்டுட்டாரு. அதே மாதிரி சூப்பர் சுப்பு அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவரும் வந்து அதில் வந்து அசோசியேட் ஆயிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க இந்த பாடலில். ஆனால் அவர் வந்து லிரிக்ஸ் எழுதியிருக்காரா இல்லை வேற ஏதாவது பாடியிருக்காரா என்னன்றதை ரொம்ப சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க, ஓப்பனாக தெரிய மாட்டேங்குது. இது இல்லாமல் சில விஷயங்களை வந்து எனக்கு ரூமர்ஸ், ரஜினி சார் வந்து இதில் வந்து சின்ன சின்ன ஹம்மிங் கொடுத்துருக்காரு இந்த பாடலில் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அது உண்மையான்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் நேற்றுலேருந்து ஒரு வீடியோ வந்து ரொம்ப வைரலாக போயிருந்தது. என்னன்னா, கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஈசிஆர்ல ஒரு செட்டில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரும் அனிருத் அவர்களும் ஒன்றா சேர்ந்து டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு பாடல் காட்சி படமாக்கப்பட்டிருந்தது. பேக்ரவுண்டில் ஃபுல்லாக அந்த மலையாளி தீமில் தான் அந்த பாடலை அமைஞ்சிருந்தது, நம்ம பார்த்துருந்தோம். நேற்று அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த பாடல் தான் இப்போ இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக். இதுதான் ரஜினி சாரோட ஓப்பனிங் சாங் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அந்த ஓப்பனிங் சாங் எப்படி இருக்குனாக்கா, மனசுலாயோ அந்த மலையாளியோடைய அந்த வேர்டு, அதாவது ஜெயிலர் படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான ஒரு வேர்டு நம்ம வந்து வில்லன் பேசி நம்ம கேட்டிருப்போம். ஸோ அதைத்தான் இதில் வந்து ஃபர்ஸ்ட் அந்த வேர்டாகவே யூஸ் பண்ணி அந்த டைட்டில் ட்ராக்கான அந்த ஒரு சாங்காகவே வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஓப்பனிங் சாங்க்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து அனிருத் அவர்கள் தான் இந்த பாடலை பாடியிருக்காரு அப்படின்ற மாதிரியும் ரூமர்ஸ் போயின்னு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அர்த்தமைந்தா ராஜா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஹுக்கும் பாடலில் கிடைச்ச மாதிரி இதில் வந்து மனசுல வேற லெவலில் ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்க எந்த அளவுக்கு இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் ரஜினி சாரோட ஓப்பனிங் சாங்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.